பழம் தான் நேரடியாக உண்ணக்கூடியது, ஆனால் அதிலும் கலப்படமா? தெரியாமல் வாங்கினால் கூட இப்படி கழுவி விடுங்கள். நாம் அன்றாடம் சுறுசுறுப்பாகவும் ஆற்றலோடு செயல்பட்டு வருகிறோம் என்றால் அதற்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்கிறோம். அதிலும் காய்கறிகள் கட்டாய உணவாக இருந்தாலும் பழங்களை அவ்வப்போது எடுத்துக்கொண்டு ஆற்றலை பெறுகிறோம். இந்த நிலையில் பழங்களை வாங்கும் போது நாம் அப்படியே சாப்பிட்டுவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனம் தேவை. ஏனெனில் பழங்கள் நீண்ட நாட்கள் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக பல ரசாயனங்கள் தடவி பதப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படும் இடத்திற்கு வருகிறது. அப்படி கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாகத்தான் பழங்கள் நன்றாக இருக்க ரசாயனங்கள் தடவப்படுகிறது. எனவேதான் வாங்கும் கடைகளிலேயே பழங்களை சாப்பிடக்கூடாது என்றும் அதனை வீட்டிற்கு எடுத்து வந்து பல முறை சுத்தம் செய்யப்பட்டு உண்ண வேண்டும் என கூறப்படுகிறது. பழங்களில் உள்ள பூச்சிக்கொல்லிகள் உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கின்றன. இதனால் ஹார்மோன், நரம்பு, புற்றுநோய்கள் ஏற்படலாம். பழங்களை சுத்தமாக கழுவி சாப்பிடுவது அவசியம். பொதுவாக நாம் பழங்களை எடுத்துக் கொள்ளும் போது இதய நோய், டயாபெட்டிஸ் போன்ற நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதை தடுப்பது முதல் செரிமானத்தை மேம்படுத்துவது, அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் மினரல்களை வழங்குவது என பழங்கள் பல்வேறு ஆரோக்கிய நலன்களை தருகிறது. மேலும் அவை நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பைட்டோ நியூட்ரியன்கள் போன்றவற்றின் சிறந்த மூலமாகவும் அமைகின்றன. ஆனால் இன்று சந்தையில் விற்பனை செய்யப்படும் பழங்கள் ஆரோக்கியமானவையா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பழங்கள் மீது தெளிக்கப்படும் பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள். அந்த பழங்களை சாப்பிடுவதற்கு முன் அவற்றை சரியான முறையில் கழுவாவிட்டால் பூச்சிக்கொல்லிகளால் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மோசமான தீங்கு ஏற்படலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளில் பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிகளால் பார்க்கின்சன் நோய் மற்றும் மரபணுக்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் பூச்சிக்கொல்லிகளை உண்பதால் அல்சைமர் நோய் கூட உண்டாகலாம் என்று ஒரு சில ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பூச்சிக்கொல்லிகளால் ஹார்மோன் தொடர்பான புற்றுநோய்களான மார்பக புற்றுநோய், தைராய்டு புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் ஏற்படலாம். பழங்களில் உள்ள பூச்சிக்கொல்லிகளால் குறுகிய கால மற்றும் நாள்பட்ட விளைவுகள் ஏற்படுகிறது. குறுகிய கால விளைவுகளை பொறுத்தவரை அதனால் குமட்டல், மயக்கம் போன்றவை ஏற்படலாம். நாள்பட்ட விளைவுகளை பற்றி பேசும்பொழுது நரம்பு மற்றும் ஹார்மோன் சம்பந்தமான நோய்கள் மற்றும் இனப்பெருக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறது. பூச்சிக்கொல்லிகள் நம்முடைய கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு நச்சு மிகுந்தவையாக அமைந்து இந்த உறுப்புகளுக்கு சேதத்தை ஏற்படுத்துகிறது. குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இதனால் அதிக அளவு பாதிக்கப்படுகின்றனர். பூச்சிக்கொல்லிகளை அகற்றுவதற்கு பழங்களை எப்படி கழுவ வேண்டும்? பழங்கள் மீது உள்ள பூச்சிக்கொல்லி எச்சங்களை அகற்றுவது அதனை குழாய் நீரில் நேரடியாக காட்டி கழுவ வேண்டும். கைகள் அல்லது மென்மையான பிரஷ் பயன்படுத்தி பொறுமையாக தேய்த்து கழுவுவது அவசியம். ஆப்பிள் போன்ற பழங்களை குறைந்தபட்சம் ஒரு நிமிடமாவது கழுவுவது அவசியம். பழத்தை நேரடியாக குழாய் முன் காட்டி தேய்த்து கழுவது மேற்பரப்பில் உள்ள அழுக்கு, எச்சங்கள் மற்றும் நுண்ணுயிரிகளை அகற்றுவதற்கு உதவும். பழத்திற்கு உறுதியான தோல் இருந்தால் மென்மையான பிரஷ் பயன்படுத்தி அதில் உள்ள அழுக்கு அல்லது மெழுகை நீங்கள் அகற்றலாம். சாப்பிடுவதற்கு முன்பு பழத்தை சுத்தமான தண்ணீரில் நன்றாக கழுவ வேண்டும். ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து பழங்களை ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்கு ஊற வைத்து பின்னர் வழக்கமான தண்ணீர் கொண்டு கழுவுவோம். மூன்று பங்கு தண்ணீருக்கு ஒரு பங்கு வினிகர் சேர்த்து பழங்களை ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் ஊற வைத்து கழுவலாம். உப்பு தண்ணீரில் பழங்களை இருபது முதல் முப்பது நிமிடங்கள் ஊற வைத்து கழுவலாம்.
ஊற வைத்த பிறகு பழங்களை சுத்தமான தண்ணீரில் கட்டாயமாக கழுவ வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் சோப்பு பயன்படுத்தி பழங்களை கழுவக்கூடாது. ஆரோக்கியமான முறையில் நம் உடலை பேணி காக்க இது போன்ற விஷயங்களை ஃபாலோ செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிட்டும்.